நீ மனிதனே இல்லை, இறைவனின் அம்சம் பொருந்தியவன். உனக்குள் இருக்கக்கூடிய இறையம்சம் எப்போது வெளியே வருகின்றதோ நினைத்து பார்க்க முடியாத ஆற்றலையும் நினைத்து பார்க்க முடியாத வலிமையும் நீ பெறுவாய் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். அதுக்குண்டான முயற்சி நம்ம ஏதாவது எடுத்தோமா? நீங்க இப்ப எதாகணும்னு விருப்பப்படுறீங்க? நல்ல கணவனாகணும், நல்ல மனைவி ஆகணும், நல்ல குழந்தையாகணும், நல்ல வீட்டு வேலை செய்யணும், அங்க போகணும், இங்க போகணும், இப்படித்தான் உங்களுக்கு ஆசை இருக்கே தவிர உங்கள் யாருக்கும் இறைவனாக மாற வேண்டும் என்ற ஆசை கிடையாது. எப்போ இறைவனா மாறணுன்ற ஆசை வரலையோ உங்களால இறைவனா மாற முடியாது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்ப உங்களை காடி வாங்க வேணாம்னு சொன்னா பத்து காடி கூட வாங்கிக்கங்க, உங்களை வேணாம்னு சொல்ல. வீடு வாங்க வேணாம்னு சொன்னா வாங்கிக்கங்க. ஒண்ணு வேணும்னா ஒண்ணு வச்சுக்கோங்க, ரெண்டு வேணும்னா ரெண்டு வச்சுக்கோங்க, பத்து வேணும்னா பத்து வச்சுக்கோங்க. உங்களை கல்யாணம் பண்ண வேணாம்னு சொன்னா, குழந்தை குட்டி பெத்துக்க வேணாம்னு சொன்னா, நான் என்ன சொல்றேன், கல்யாணம் ஒண்ணு மட்டும் பண்ணிக்கோங்க, காடி கணக்கு கிடையாது. கல்யாணம் ஒரு கல்யாணம் பண்ணிக்கோங்க, குழந்தை எத்தனை குழந்தை வேணாலும் பெத்துக்குங்க, அது நீங்க வளர்க்கக்கூடிய உங்களோட திறமையை பொறுத்தது. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, இத்தனை பண்ணிட்டீங்கல்ல, எதுலயாவது திருப்தி கிடைச்சதா உங்களுக்கு? வேற எதை புதுசா பண்ணி உங்களுக்கு திருப்தி கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? இனிமேலும் கிடைக்காது. ஏன் கிடைக்காது? ஏன் அப்படின்னா, திருப்தி என்பது செய்யக்கூடிய வேலையிலேயோ பார்க்கக்கூடிய பொருள்களிலோ இல்லை. திருப்தின்றது எங்க இருக்கு அப்படின்னா இங்க இருக்கு. இங்க இருக்குன்னா என்ன அர்த்தம்? நான் உணரணும், ஒரு செயலை செய்யும் போது இது எனக்கு திருப்தியா இருக்குன்னு நான் உணர்ந்தாதான் பிடிப்புகளிலிருந்து என்னால் வெளியே வர முடியும். எப்ப பிடிப்புகளிலிருந்து வெளியே வர்றனோ அப்பதான் மனம் ஆனந்த நிலைக்கு போகும். ஒரு பொருளை பயன்படுத்தினாதான், ஒரு வேலையை செஞ்சாதான், ஒரு ஆக்டிவிட்டியை செஞ்சாதான் நான் அந்த ஆனந்தத்துக்கு போக முடியும்னு நினைக்கிறீங்க. மிகவும் தவறான கூற்று அப்படின்னு நினைக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த பொருள் மூலியமாக எந்த பொருளா இருந்தாலும் சரி உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கவே கிடைக்காது. ஆனந்தம்ன்றது என்ன அப்படின்னா திருப்தி அல்லது நிறைவுன்னு அர்த்தம். வேகமா உங்க மனம் ஓடுச்சுன்னா ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன்லயே இருப்பீங்க, சீக்கிரம் செத்துருவீங்க. நீங்கள் அடைய வேண்டிய மிகப்பெரிய சொத்து என்னன்னா மன அமைதி.
இதைத்தான் ரொம்ப டெப்தா இன்னும் பல்வேறு விதமான ஆழமான யோக ரகசியங்களை, வாழ்வியல் ரகசியங்களை வந்து பாத்தீங்கன்னா இடைவிடாம ஒரு ஒன் ஹவருக்கு மேல லென்த்தி வீடியோவா W W W dot Paramporul foundation dot in அப்படின்ற வெப்சைட்ல தாராளமாக நீங்கள் அந்த வீடியோ வந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.